வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் Foreign Exchange Officers in Scale three and Marketing Officer in Scale one special கேட்டகிரிக்கான job notifications release பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா online registrations application starting date வந்து twenty one two thousand twenty six, last date of last date of applications பார்த்தீங்கன்னா three two two thousand twenty six கொடுத்துருக்காங்க. பிரிண்டிங் your applications வந்து eighteen two two thousand twenty six. Online payment payment பார்த்தீங்க அப்படின்னா twenty one two thousand twenty six to three two two thousand twenty six கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறதுனால கிளிக் here for new ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா லாகின் ஃபார் ஆல்ரெடி ரிஜிஸ்டர்ஸ் கேண்டிடேட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்ம லாகின் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறதுனால கிளிக் here for new ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிக்ஸ் ஸ்டெப்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸ் வந்து நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா லாஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸ் தான். ஒன்ஸ் பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஃபில்லப் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் நேம், அதுக்கப்புறம் நம்மளுடைய மிடில் நேம் இருந்தால் மிடில் நேம் டைப் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தென் நம்மளுடைய லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் என்ன டைப் பண்ணீங்களோ அதான் கன்ஃபார்ம் மொபைல் நம்பர். அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர். நெக்ஸ்ட் நம்மளுடைய email I D and confirm email I D. Then நம்மளுடைய செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நம்ம வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய registrations email I D and mobile நம்பருக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அது மூலமாக நீங்கள் மறுபடியும் உங்களோட லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் லாகின் நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். நம்மளுடைய ஃபோட்டோஸோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா four point five centimetre into three point five சென்டிமீட்டரில் இருக்கணும். அதே மாதிரி கிளியராக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து இருக்கணும். நம்மளுடைய சிக்னேச்சர்ஸ் அண்ட் ஃபோட்டோஸை மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணணும். நம்மளுடைய சிக்னேச்சர்ஸ் அண்ட் ஃபோட்டோஸில் ஏதாச்சும் வேரியேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. இதை guidelines for scanning photograph and சிக்னேச்சர்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை எப்படி அப்லோட் பண்ணணும், அதோட சைஸ் என்ன, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க.
Photograph must be a recent passport size colour பிக்சராக இருக்கணும். ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் கலர் பிக்சரை மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி லைட் கலர் ப்ரிஃபர்லி ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்கணும். Look straight the camera with relaxed ஃபேஸாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபிக்குள்ளே நம்மளுடைய ஃபோட்டோ சைஸ் வந்து நமக்கு இருக்கணும். டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா two hundred into two thirty பிக்சல்ஸில் இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. Caps, hats and dark glasses are not acceptable. Photos எடுக்கிறப்ப நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்சர் ஃபோட்டோ. கேப்சர் ஃபோட்டோவும் அதே மாதிரி தான். கேப்சர் ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி வெப்கேம் மூலியா நீங்கள் வந்து ஃபோட்டோஸை கேப்சர் பண்ணிக்கலாம். இதில் கிளிக் here to scan ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் ஃபோட்டோஸை ஸ்கேன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் பேப்பரில் பிளாங்க் இங்க் பென்னால் நீங்கள் சிக்னேச்சர்ஸ் பண்ணி அதை அப்லோட் பண்ணணும். அதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென் கேபிலேருந்து டுவெண்ட்டி கேபிக்குள்ளே இருக்கணும். டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி இன்ட்டு சிக்ஸ்டி பிக்சல்ஸில் இருக்கணும். சைஸ் வந்து not more than twenty K B. Twenty கேபியை விட்டு நமக்கு எக்ஸீடாக இருக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேப்சர் ஃபோட்டோ யூஸிங் வெப் கேமரான்னு கொடுத்துருக்காங்க. இதில் கேப்சர் ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபோட்டோஸை கேப்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு uploaded images and live capture images வந்து இதில் ஷோ ஆகும். இதில் ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா scan signatures of the candidate கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரௌஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய சிக்னேச்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதுலேயும் ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸ் வந்து நமக்கு அப்லோடட் ஆகிடும்.
நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்முடைய எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அந்த போஸ்ட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கேட்டகரி கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய கேட்டகரிஸை நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணுறப்பே கரெக்டாக ஃபில்லப் பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியான்னு கேட்டிருக்காங்க. இருந்தீங்கன்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் are you employee of Central Bank இந்தியாவான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிலீஜியன் மைனாரிட்டி கம்யூனிட்டியா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க. ஸ்டேட், நம்ம எந்த எக்ஸாம், நம்ம வந்து ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கணும். For centre for exam, examination சென்டருக்காக நம்ம ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, மதுரை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், வேலூர் இந்த ஃபைவ் பிளேசஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது எந்த பிளேஸும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
எக்ஸாம் எழுத வரப்போ எக்ஸாமினேஷன்ஸ்க்கு நீங்கள் ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வரணும். அது எந்த ஐடி ப்ரூஃப் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களோ அதை நீங்கள் வந்து இதில் டிக் பண்ணிவிட்டு ஐடி ப்ரூஃபை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ஐடி ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு வரோம்னா PAN card, passport, permanent driving licence, voter voter voters I D, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக் எல்லாமே நம்ம வந்து இதில் எது எடுத்துகிட்டு போகிறோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான நம்பரை வந்து நம்ம அதில் எழுதிக்கணும். பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் எதுவாக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜென்டர் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். Do you have a twin பிரதரா சிஸ்டரா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். எஸ் ட்வின் சிஸ்டராக இருந்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the twin கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜென்டர் ஆஃப் the twin கேட்டிருக்காங்க. ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். மதர் நேம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மெரிட்டல் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் நேம் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் ஃபார் கரஸ்பான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸை வந்து நம்ம இதில் டைப் பண்ணிக்கணும். Same as the address for correspondence. Correspondent அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு சூஸ் the address for இன்வாய்சிங்கில் நீங்கள் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸ் இல்லை எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய applications fees and intimation charges வந்து இதில் ஷோ ஆகும். ஷோ ஆனதுக்கப்புறம் application fees and intimation charges வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஷோ ஆனதுக்கப்புறம் வேலிட் your details கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிராஜுவேஷன்ஸை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஃபில்லப் பண்ணிக்கணும். நம்மளுடைய சப்ஜெக்ட் அல்லது ஸ்ட்ரீம் எதுவோ அதில் நம்ம இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் name of the board, university and institute கேட்டிருக்காங்க. நம்மளுடைய நேம் வந்து இதில் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டியூரேஷன் ஆஃப் கோர்ஸ் கேட்டிருக்காங்க. டியூரேஷன்ஸ் எவ்வளோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பாசிங் எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அந்த டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். கிளாஸ் அல்லது கிரேட் கேட்டிருக்காங்க, அதை நம்ம கிளாஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேஷன்ஸில் name of the board, university and institute name கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டியூரேஷன் ஆஃப் கோர்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த எத்தனை மந்த் டியூரேஷன்ஸ் எத்தனை இயர் டியூரேஷனுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பாசிங் எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அந்த இயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, கிளாஸ் அல்லது கிரேடு கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் டிப்ளமோ கேட்டிருக்காங்க, அதில் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்ஜெக்ட் அல்லது ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி யூனிவர்சிட்டி நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். டூரேஷன் ஆஃப் கோர்சஸும் அதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டேட், மந்த் அண்ட் இயர் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் எந்த இயரில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணீங்களோ அந்த இயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, அதை டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கிரேடாக செகண்ட் கிரேடா அல்லது தேர்ட் கிரேடாங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் கூட நீங்கள் இதில் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அப்புறம் சர்டிஃபிகேஷன்ஸ் தனியாக ஏதாவது நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா do you have the post qualifications experience of two years out of which one year continuous experience in marketing domain in the organisations கேட்டிருக்காங்க. And should be currently employed in the marketing domain. நீங்கள் வந்து two years post qualifications experience இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அல்லது Marketing டொமைனில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருந்தீங்கன்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். Do you have the operating and working knowledge in computer system? Computer சிஸ்டத்தை நமக்கு ஆப்ரேட் பண்ண தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். அந்த டே இப்போ வந்து நீங்கள் ஒர்க் பண்ண தெரிஞ்சுச்சுன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஆஃப் கம் உங்களோட கம்ப்யூட்டர் நாலேஜை நீங்கள் டீட்டெயில்ஸாக இதில் ஃபில்அப் பண்ணிக்கணும். Post qualifications work experience details கேட்டிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அப்படின்னா ப்ரெசென்ட்லி ஒர்க்கிங்காக இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருந்தீங்கன்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நேம் ஆஃப் the employer இந்த காலத்தில் நம்மளுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கணும். டெசினேஷன்ஸ் எந்த டெசினேஷன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கலாம். டோட்டல் பீரியட் ஆஃப் சர்வீஸ் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ரீசன் ஆஃப் லீவிங் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிவிட்டு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிவிட்டு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இன் மந்த்ஸ் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸை மந்த்ஸில் வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு ஆட் மோர், இப்போ நீங்கள் இன்னும் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆட் மோருங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ரிமூவ்ங்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜஸ் நோன் கேட்டிருக்காங்க. நமக்கு லோக்கல் லாங்குவேஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நமக்கு என்னென்ன லாங்குவேஜஸ்லாம் தெரியுமோ அது இதில் நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு ரீட், ரைட் அண்ட் ஸ்பீக், நமக்கு ரீட் பண்ண தெரியும் அப்படின்னா அதில் கிளிக் பண்ணிக்கலாம். ரைட் பண்ண தெரியும்னா நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸ்பீக் பண்ண தெரியும்னா கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்பீக் மட்டும் தான் பண்ண தெரியும்னா அதை மட்டும் இதில் நீங்கள் ஆக்டிவ் பண்ணிவிட்டு வேலிட் your details கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய
நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸ் வந்து நம்ம ப்ரிவ்யூ ஆகும். இதை ஒரு டைம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்டாக இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம் ஐ அக்ரின்னு ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்குது, அதில் டிக் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா on completion of registrations no changes of data already entered will be permitted. After completions of registrations proceed for the document upload and payment process. Once நீங்கள் கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே எடிட் பண்ண முடியாது. அதனால் ஒரு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற ஆப்ஷன்ஸை கொடுத்துக்கலாம். கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா document upload and payment process மட்டும்தான் உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கும். அந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுக்குறப்ப நல்லா செக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏதாவது எரர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடிட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் எடிட் பண்ண முடியாது. நான் இப்போ ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கிறேன். Are you sure to கண்டினியூன்னு கேட்பாங்க. ஓகேங்கிற
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா left thumb impressions and hand written டிக்ளரேஷன்ஸுங்க documents தான் நம்ம அப்லோட் பண்ணணும். இதில் கைட்லைன்ஸ் ஃபார் டாக்குமெண்ட் அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அப்படின்னா நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்ன சைஸில் இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னா அதோட ஃபைல் டைப் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். அதோட டைமென்ஷன்ஸ் வந்து two forty into two forty pixels இருக்கணும். அதோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபி. இப்போ கேண்டிடேட்டோட தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் வந்து ஒயிட் பேப்பரில் பிளாக் இங்க் ஆர் ப்ளூ இங்கில் வந்து தம்ப் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன்ஸ் இமேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபைல் டைப் ஜேபிஜி அல்லது ஜேபிஜி, அதோட டைமென்ஷன்ஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் பிக்சல்ஸ். அதோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி கேபிலேருந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். இதில் கீழே கொடுக்குற பேசேஜஸை நீங்கள் அதில் டை எழுதி உங்களோட ஒயிட் பேப்பரில் பிளாக் இங்க் ஆர் ப்ளூ இங்கில் எழுதி நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி இதை அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இது எழுதுகிறப்ப நம்ம வந்து பிளாக் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி ஸ்மால் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த பேசேஜஸை வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் இருக்கணும், ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ் வேறு ஏதாவது அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்கு மிகாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு அப்லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுடைய ஃபைல்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுலேருந்து நீங்கள் எந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் கீழே தெரிய செக்யூரிட்டி கூட நம்ம டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய hand written declarations images and left thumb impressions வந்து உங்களுக்கு அப்லோடட் ஆகிடும்.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸ் தான். இதில் தெரியிற செக்யூரிட்டி கோடை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோன்னே டூ you want to சப்மிட்னு கேட்பாங்க. அதை நம்ம ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்முடைய கிரெடிட் கார்டு மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கார்டு நம்பர், உங்களுடைய எக்ஸ்பிரேஷன் டேட், உங்களுடைய இயர், உங்களுடைய சிவிவி அல்லது சிவிசி நம்பர் வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிவிட்டு கார்டு ஹோல்டர் நேம் டைப் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு ப்ராசஸும் அதே மாதிரி தான். உங்களுடைய கார்டு நம்பர், உங்களுடைய எக்ஸ்பிரேஷன் டேட், அதுக்கப்புறம் கார்டு ஹோல்டர் நேம் கொடுத்து மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இன்டர்நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், அல்லது வேலட் அல்லது கேஷ் கார்டு மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பிம் அல்லது யூபிஐ மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் பிம் அண்ட் யூபிஐயை செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு உங்களுடைய பின் நம்பரை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இன்டர்நெட் பேங்கிங்கில் நீங்கள் எந்த பேங்க்கில் பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேமெண்ட் பேங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெசேஜஸ்க்கு வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கங்கிற மெசேஜ் வந்து உங்களுக்கு ரிசீவ்.